பாடல் பாடிட்டு அப்புறமா நம்ம கடந்து போவோம். நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதத்தில் ஒன்றாம் வசனம் இப்படியா சொல்லுது, அல்லேலூயா, வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள். இதுல எல்லாமே ஆண்டவரை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் துதிக்கிற தேவ பிள்ளைகள் நாம் மாத்திரம் அல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லாமே கர்த்தரை துதிக்க சொல்லி இது பைபிளில் போடப்பட்டிருக்குது. யார் யாரெல்லாம் துதிக்கிறாங்க பாருங்க. அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், அவருடைய சேனைகளே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள், பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள், வானாதி வானங்களை துதியுங்கள். எல்லாம் அவரை, ஏன்னா வேதம் சொல்லுகிறது துதிக்கு பாத்திரர் அவர்தான். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த உலகத்தில் துதிக்கப்பட வேண்டிய ஒரு கடவுள் தெய்வம் ஒருவர் இருக்கிறார் சொன்னால் அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அதுல ஒரு வசனம் வரும், வாலிபரே கன்னிகளே முதிர் வயதுள்ளவர்களே பிள்ளைகளே கர்த்தரை துதியுங்கள், அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள், அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது. எல்லாமே கர்த்தரை துதிக்கிறோம். பறவைகள், ஜீவராசிகள் எதுவாக இருந்தாலும் க-, கர்த்தரை சொ-, மூடு பனி, அ, கல்மழை எல்லாம் ஆண்டவரை துதிக்க சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். அல்லேலூயா. அப்போ நீங்க பாருங்க, வேதத்துல கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப ஆராதனை நடந்தது, இதனுடைய பேர் என்ன தெரியுமா? கர்த்தரை துதிக்கிற ஒரு நேரம். அந்த நேரத்துல எஸ்தர் பாடெல்லாம் பாடி நல்லா தேவ சமூகத்துல கர்த்தருக்கு சொல்ல கர்த்தரை துதிங்கன்னு சொல்லி பாடெல்லாம் பாடினாங்க. நல்லா கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, நீங்க வேதத்துல எங்கெல்லாம் கர்த்தரை துதித்தார்களோ அங்கெல்லாம் அற்புதம் நடந்தது. நடந்துச்சா இல்லையா? எங்க நட சொல்லுங்க பாக்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம். Very good. பவுலும் சீலாவும் துதிக்கும் போது கட்டுகள் அவிழ்ந்தது. அப்புறம் நாலாம் வசனத்துல பார்க்கிறோம், பாடி துதி செய்ய தொடங்கின போது அவர்களுக்கு விரோதமாக எழும்பின கர்த்தர் என்ன செஞ்சாரு? ஆமா, சாலமோன் ஆலயத்துல கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்ச போது தேவ மகிமை இறங்கி வந்தது இருக்குது பைபிள்ல. அப்ப எனக்கு அன்பானவர்களே, நம்ம தனியா இருக்கும்போது சரி, இல்லை கும்பலா இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எங்க இருந்தாலும் சரி, தேவனை துதிக்கிற அந்த துதியானது நம்மை உயர்த்துகிறதா இருக்கிறது. ஆகவே எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு அதுதான் வழி, வேற வழி கிடையாது. ஆண்டவரே நமக்கு வழியா இருக்கிறபடினால கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் நம்ம மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வாராக. அல்லேலூயா சொல்லுவோமா? ரைட். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.